வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய மாதங்கள்ல, அதாவது அக்டோபர் பதினெட்டு வரை, அக்டோபர் பதினைந்து வரைக்கும் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடருங்க தொடரும். இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் பதினைந்து தினம் ஆக இருக்கக்கூடிய இரண்டரை மாதம் தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், உங்கள் ஊருக்கு எப்படி, அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் உள் மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் மழைப்பிடிப்பு எப்படி இருக்கும், நீண்டகால ஆய்வறிக்கையின்படி தான் போயிட்டு இருக்கு எல்லாமே. மேலும் துல்லிய தகவலுடன் சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ஆகஸ்டில் அதிக மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அது முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி ஒரு சில இடங்களில் பெய்யும் என்று சொன்னோம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா டெல்டாவிலும் குறிப்பாக வடக்கு டெல்டா, நன்னிலம் உள்ளிட்ட பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகள், அரியலூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் தொடங்கி கடலூர் மாவட்டம் வரைக்கும் மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. சென்னைக்கும் கூட மழை, இது எதிர்பார்த்த ஒன்றுதான். அதே போல தென் மாவட்டங்கள்லையும் சிவகங்கை மாவட்டத்திலையும் இருந்திருக்கு. இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் நேற்றைக்கு நன்னிலத்தில் நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. முதல்ல அரியலூர் மாவட்டத்தை பார்ப்போம். கிடைக்கப்பட்ட தகவல், அரியலூர் மாவட்டத்தில் குருவாடி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அரியலூர் தாலுக்கா அலுவலகம் பதினேழு மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை பதினேழு மில்லிமீட்டர், டீப்பலூர் பன்னெண்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னையிலங்க கொரட்டூரில் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறார் நேற்று இரவு. கொரட்டூர் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்குது கொரட்டூரில். கொரட்டூரில் மேலும் ஒரு பகுதி எட்டரை சென்டிமீட்டர் மழை. ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை. கண்ணகி நகர் எழுபத்தெட்டு மில்லிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் மழை. ஈஞ்சம்பாக்கம் எழுபத்தாறு மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெற்குன்றமே அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. மடிப்பாக்கம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், வேளச்சேரி ஐம்பது மில்லிமீட்டர், மணலி நாற்பத்தொன்பது மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அண்ணா நகர் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், பெருங்குடி நாற்பது மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் நேற்றைக்கு மழை பொழிந்திருக்குது. சென்னை சுற்று வட்டாரம்லாம் ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ஆறு எட்டு பத்து வரைக்கும் பெய்திருக்கு. இது கிடைக்கப்பட்ட தகவல். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஆனைமலை ஆனைமலை பகுதிகளிலையும் சிறுவாணி அடிவாரத்திலையும் லேசான மழை. கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு குள்ளஞ்சாவடி குள்ளஞ்சா சரி கீழ்ச்செருவை திட்டக்குடி மழை. மேலும் பெலந்துறையில் மழை, ஐஎம்டி கடலூர் மழை, கலெக்டரேட் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்திலையும் மழை, அம்மாப்பேட்டை இலந்தைக்குட்டைமேடு மழை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கோமிகானை பகுதிகளில் மழை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செம்பரம்பாக்கத்தில் பதினெட்டு மில்லிமீட்டரும் குன்றத்தூரில் பத்து மில்லிமீட்டரும் மழை, அருகருகே உள்ள ஒரு இடம் ரெண்டுமே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூடிய பாலமோர், அடையாமடை மற்றும் கோழிப்போர் விலை, முள்ளங்கினா விலை, முக்கடல் அணை இதெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்திலையும் சிட்டம்பட்டியில் மழை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறையில் பதிமூன்று மில்லிமீட்டர், ஆனைக்காரன் சத்திரம் கொள்ளிடத்தில் பத்து மில்லிமீட்டர், செம்பனார் கோவில், சீர்காழி, தரங்கம்பாடி, மணல்மேட்லையும் மழை. நன் அதே போல் நாமக்கல் மாவட்டத்தில் சேந்தமங்கலம் முப்பத்தாறு மில்லிமீட்டர், ராசிபுரம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் பதினேழு மில்லிமீட்டர் மழை. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், எழுபது மில்லிமீட்டருங்க மழைங்க, ஏழு சென்டிமீட்டர் மழை அரக்கோணம். பணப்பாக்கம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மின்னல் முப்பத்தாறு மில்லிமீட்டர், அம்மூர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. சேலம் மாவட்டத்திலையும் ஆனைமடுவானை பதினோரு மில்லிமீட்டர் மற்றும் ஆத்தூர் இங்கெல்லாம் மழை. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் லேசான மழை. தென்காசி மாவட்டம் குண்டாறு அணை பதினாலு மில்லிமீட்டர் மழை. நீலகிரி மாவட்டத்தில் நடுவட்டத்தில் இருபத்தி மூன்று, கிளென்மோர்க்கு நிறைய இடத்துல மழை பொழிவு பொழிந்திருக்கு நீலகிரியிலே கூட. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு பதினெட்டு மில்லிமீட்டர், தாத்தையங்கார்பேட்டையில் மழை, திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் மழை, முசிறி மழை. அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், நீடாமங்கலம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பாண்டவையாறு தலைப்பு பதினாலு மில்லிமீட்டர், குடவாசல் பத்து மில்லிமீட்டர், வலங்கைமான் மற்றும் திருவாரூரிலும் மழை ஒரு சென்டிமீட்டருக்குள்ளர, அதாவது ஒன்பது எட்டு மில்லிமீட்டருக்குள்ள. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை விளாத்திக்குளத்தில் மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் நாலுமுக்கு நாற்பது மில்லிமீட்டர், ஊத்து முப்பத்தி ஆறு, மேலும் காக்காட்சி இருபத்தி ஒன்பது, மாஞ்சோலை இருபத்தி மூன்று நல்ல மழைப்பொழிவு நேற்றே பெய்திருக்கிறது. அல்லது திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி ஐம்பத்தோரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. வேலூர் மாவட்டத்தில் அம்முண்டி பன்னிரெண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. விழுப்புரம் மாவட்டத்தில் கெடார் பத்து மில்லிமீட்டர். எச்சரிக்கை கொடுத்தோம், சத்தமின்றி ச சமமழை பொழிந்திருக்கு. ஆகவே இந்த பட்டியலை இன்னும் பெரிதாக இன்னும் கிடைக்கப்பெற வேண்டிய தகவலும் இருக்கிறது. கிடைக்கப்பெற்ற வரைக்கும் இவ்வளவு இருக்கிறது. நேற்றைக்கே நாம் குறைவாக தான் எதிர்பார்த்தோம், நிறைய பொழிந்திருக்கு. இன்னைக்கு நேற்றை விட கூடுதல் பரப்பு என்பதில் மாற்றம் இல்லை. நாளை இரண்டாம் தேதி ஆகஸ்ட் ரெண்டு சனிக்கிழமை மாலை இரவிலே கனமழை பொழி இருக்கிறது. இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலிருந்து தொடங்கினாலும் கடலோரம் வழுக்கும் மழை படிப்படியாக உள்ளே வழுக்கும். அடுத்தடுத்த நாட்களிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வழுக்கும் வழுக்கும் வழுத்த மழைப்பொழிவு வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கு. படிப்படியாக தீவிரமடையும். மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் பொழியும். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மாலை இரவிலே இருக்கும். கடலோரத்தில் தான் அதிகாலை இருக்கும். அது கேரளா உள்ளிட்ட தெற்கு கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு பொழிய தொடங்க போகிறது. வளிமண்டல சுழற்சி உருவாகிவிட்டது. இந்த சுழற்சி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை கடலோரம் வரும் பொழுது குளிர்விக்கும். இதனால கடலோரத்தில் அதிகம் இருக்கும். இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகரும் பொழுது படிப்படியாக உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தீவிரப்படுத்தும். பிறகு கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கேரளா பகுதிகளில் தீவிரப்படுத்தும். பிறகு அரபிக்கடலுக்கும் வங்கக்கடலுக்கும் இடையே இருந்து கொண்டு கேரளா முதல் கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு என்ற அனைத்து பகுதிகளையும் தீவிரப்படுத்தும். மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மாலை வந்தால் மழை வரும். இரவு வலு இரவு நள்ளிரவு அதிகாலையில் பெரும்பாலான பகுதிகளில் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். எங்கே பெய்தாலும் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் மழைப்பொழிவை கொடுக்கலாம். குறைந்தபட்சம் அரை மணி நேரம் மழை இருக்கும். சில இடங்களில் தினசரி மழை, தினசரி சில சில இடங்களில் ஒரு நாள் விட்டாலும் ஒரு நாள் அடுத்தடுத்த நாட்களில் ஒதுக்கிய இடங்களில் மழை இருக்குது. பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த காற்று சுழற்சியால் மழை இருக்குது. இதிலேயே ரெண்டு காற்று சுழற்சி இருக்கிறது. இந்த காற்று சுழற்சியாலே வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரை மழை இருக்குது. அடுத்ததாக வரப்போகிறது பதினைந்தாம் தேதிக்கிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வங்கக்கடலில் அடுத்த காற்று சுழற்சி வந்து ரெண்டாவது காற்று சுழற்சி தீவிரமடைஞ்சு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி ஆந்திர பிரதேச கடை கடந்து உள்ளே போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். பிறகு இருபதாம் தேதியிலிருந்து மாத இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மாத இறுதி முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒடிசா வடக்காந்திர பிரதேசம் அருகே வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது தீவிர தாழ்வு பகுதி, வெல் மார்க் லோ பிரஷர், அதாவது லோ பிரஷருக்கும் கொஞ்சம் கூடுதல் நன்கமைந்த தாழ்வு பகுதி என்ற அமைப்பு வர இருக்கிறது இந்த மாத இறுதியில். அதனால தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். கர்நாடகா உள்ளிட்ட அரபிக்கடல் அரபி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அரபிக்கடலோரமோ அனைத்து ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் வட மாநிலங்களுக்கும். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் வெப்பச்சலன காற்று சுழற்சி மழை தமிழ்நாட்டிலே தீவிரமடைய போகிறது. மாலை இரவு மழைப்பொழிவாக இருந்து தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் சாரி செப்டம்பர் முதல் வாரத்தில் கொஞ்சம் தீவிரமாக தீவிரம் இல்லாமல் வைத்திருக்கும். பிறகு செப்டம்பர் முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தீவிரமடையும். செப்டம்பர் இரண்டாவது வாரம் எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாவது வாரம் பதினைந்தாம் தேதி முடியும் வரைக்கும், பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி வரைக்கும் வெளுத்து வாங்கும் மழை. செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் ரெண்டு மாத ஒரு மாதத்திற்கு நான் எட்டு நாலு வாரம் ரெண்டு ஒரு மாதம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கிறது. அதில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. பதினெட்டாம் தேதி வரைக்கும் கூட, அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் கூட தென்மேற்கு பருவமழை தொடரும். அப்படியே தென்மேற்கு பருவமழை தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக தென் மாநிலங்களில் திரும்பும். ஆகவே வட மாநிலங்களில் பின்வாங்குவது தாமதம் ஏற்பட்டாலும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டிலும் செப்டம்பரில் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. செப்டம்பரில் வலுவான நிகழ்வும் இருக்குது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில் ஒரு நிகழ்வும், செப்டம்பர் இறுதி வாரத்தில் ஒரு வலுவான நிகழ்வும், அக்டோபர் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் தலா இரண்டு நிகழ்வும், மொத்தத்தில் நாலு வாரத்தில் ஒரு வலுவான நிகழ்வு, ரெண்டு மிதமான நிகழ்வும், ஒரு சாதாரண நிகழ்வும் இருக்கிறது. செப்டம்பரில் வலுவான நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும், சாதாரண நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும். தென்மேற்கு பருவமழை ஆகஸ்டில் பெய்வதே அதிக மழையாக தெரியும், சராசரி கூடுதல் கொடுத்துவிடும். செப்டம்பரில் மிகவும் அதிகம் பொழிந்து சராசரிக்கு அதிகம் என்ற அளவிலே கொண்டு வந்து நிலைநிறுத்தும். அணைகளை நிரப்பியே வைத்திருக்கும். நிரம்பாத அணைகளை வரக்கூடிய வெப்பச்சலன இடிமழை பொழிவும் நிரப்பும். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழையும் நிரப்பும். செப்டம்பர் மாதம் முழு கொள்ளளவில் இருந்து தான் அப்படியே வடகிழக்கு பருவமழையை தொடக்கம். வடகிழக்கு பருவமழை என்பது அக்டோபர் பதினெட்டு மா அக்டோபர் பதினெட்டு ஐப்பசி ஒன்றாம் தேதி தொடங்க இருக்கிறது. அது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும் தொடரும் தீவிரமாக இருக்கும். ஆகவே நல்ல மழை காத்திருக்கிறது. எல்லாம் மாலை இரவு மழைப்பொழிவு தான் உள் மாவட்டங்களில். தென்மேற்கு பருவமழையும் கொஞ்ச நாள் வெப்பச்சலன இடிமழை பொழிவாக வளிமண்டல சுழற்சி காரணமாக தான் கொடுக்கும். வலுவான இருபத்தி நாலு மணி நேர மழை என்பது வரக்கூடிய இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதி, அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மூன்றாவது நான்காவது வாரத்தில் இருக்கும். செப்டம்பரில் நிறைய தென்மேற்கு பருவமழை இருக்குது. கேரளாவில் நிரம்பிய அணைகளை நிரப்பி உபரி நீரை கடலுக்கு திறந்து விடும் அளவிற்கு கண்டிப்பாக செப்டம்பரில் மழை இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் வானிலை அவசியம் என்பதை உணர்ந்திருங்கள். மழை தொடங்கியதும் தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் வராமல் தினசரி வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.